பாஜக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. நாடு முழுவதும் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள், படுகொலைகள் நிகழ்வதற்கு அந்த இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகள் தான் காரணம். என்றாலும் இன்றைக்கு அந்த இயக்கங்கள் வலிமை பெறுவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் துணை போவது கவலை அளிக்கிறது. அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது.
அதாவது அதிமுகவை R S S வழிநடத்தினால் என்ன தவறு அப்படின்னு வந்து எல்.முருகன் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுகவினர் பாஜக R S S கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. அதிமுகவை பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் என்றுதான் தமிழ்நாடு நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயக்கத்தை கோல்வாக்கர், வீர சாவர்கர் வழிவந்தவர்கள் வழி நடத்தலாம், அப்படி வழி நடத்தினால் ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவறா தவறு இல்லையா என்பதை அதிமுக தலைவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும்.
ஆனா வந்து R S S அதனுடைய நூற்றாண்டை கொண்டாடிட்டு இருக்கு. அதனுடைய நூற்றாண்டை வந்து அது வந்து கொண்டாடுற சூழல்ல இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு அதனுடைய R S S உடைய ஆபத்து எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? எவ்வளவு விழிப்புணர்வா இருக்க வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
R S S இயக்கம் பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம். சர்தார் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் தடை செய்யப்பட்டது. அதற்கான காரணங்களும் அப்போதே சொல்லப்பட்டது. காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற இயக்கம் R S S மற்றும் அதன் சங்க பரிவார அமைப்புகளின் செயல் திட்டங்களுள் ஒன்றாகும்.
அப்படிப்பட்ட இயக்கம் வளர்ச்சி அடைவது நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை ஏற்கனவே பட்டேல் உள்ளிட்ட பலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள், படுகொலைகள் நிகழ்வதற்கு அந்த இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகள் தான் காரணம். இதனை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. என்றாலும் இன்றைக்கு அந்த இயக்கங்கள் வலிமை பெறுவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் துணை போவது கவலை அளிக்கிறது. அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது. இது அதிமுகவுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இல்லை, தமிழ்நாட்டுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுகவினர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பல்கலைக்கழகத்துல மத்திய விவசாயத்துறை அமைச்சர் வந்து சிவராஜ் சிங் வந்து விமானத்தை கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள் அல்ல, அதுக்கு முன்னாலே மகாபாரத காலத்திலே நவீன தொழில்நுட்பத்தோட விமானம் எல்லாம் அப்பயே இருக்கு சொல்லிட்டு திரு தொடர்ந்து இப்போ பாஜக சார்ந்தவங்க வந்து அறிவியலுக்கு மாறான கருத்துக்களை தெரிவிச்சு வராங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிற போது, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் எப்படி உருவானார், அவருக்கு எப்படி தும்பிக்கை உள்ள யானை தலை வந்தது என்பதை பற்றி விவரிக்கிற போது, மனித உடலில் விலங்கு தலையை பொருத்துகிற சிந்தனை அப்போதே எங்கள் புராணங்களில் இருந்திருக்கின்றன. இன்றைக்குத்தான் அறிவியலில் பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் புராணங்களில் இது பற்றி ஏற்கனவே எங்கள் முன்னோர் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று பேசியதை நாம் அறிவோம். அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இருப்பது வேதனைக்குரியது. அவரை பின்பற்றிதான் மத்திய விவசாயத்துறை அமைச்சரும் பேசியிருக்கிறார் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது.
அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புவது மக்கள் விரோத நடவடிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அமித்ஷா பார்த்தா முப்பத்தொன்பது சதவீத வாக்கு பெற்று தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
எப்ப சொல்லியிருக்காரு?
முப்பத்தி ஒன்பது சதவீதம் இப்ப அந்த நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல பேசியிருக்காரு.
அதிமுகவும் பாஜகவும் ஏற்கனவே கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளும் ஏற்கனவே இருந்தன. அவர்களின் வாக்கு பலம், வாக்கு வங்கி என்ன என்பது அந்த தேர்தலில் வெளிப்படுத்தப்பட்டது. ஆகவே அந்த கூட்டணியால் வெற்றிகரமாக இயங்க முடியவில்லை, ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. இப்போது அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இடம்பெறவில்லை. இன்னும் அவர்கள் முடிவெடுக்கவில்லை. அந்த கூட்டணியில் சேருவதற்கு யாரும் இப்போது தயாராக இல்லை அல்லது எந்த அறிவிப்பையும் செய்யவில்லை. அதிமுகவும் பாஜகவும் இரண்டு கட்சிகள் மட்டுமே அந்த கூட்டணியில் இப்போது இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் முப்பத்தி ஒன்பது சதவீதம் எடுத்து ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு முயற்சியாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் செய்த தில்லுமுள்ளு வேலைகளை இங்கே செய்ய முடியும் என்று நம்பி இதை சொல்லுவதாக கருதலாம்.